Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி வீட்லேயே ஈஸியாக masala dosa எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நான் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூனு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அது கூடயே ஒரு அரை ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயமும் 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலாஸ் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். மசாலா போட்டுட்டு நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சு கலந்து விடணும். வச்சு நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா மசாலா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் உப்பு வந்து நல்லா எல்லா பக்கமும் சேரும். ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் உறிஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மல்லி இலை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுலாம். இப்போ நம்ம மசாலா தோசைக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு தோசைக்கல் நல்லா சூடு ஏறிடுச்சு. நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒன் சைடு தான் வேக வைக்க போகிறோம். இப்போ ஒரு சைடு மட்டும் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஒன் சைடு வேக வைக்கிறதுனால நம்ம இதை வந்து இந்த மாவெல்லாம் வந்து நம்ம தோசை கரண்டி வச்சு நம்ம இப்படி தடவி விட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த மாவு மே பக்கம் வேகும். ஒன் சைடு வேக வைக்கிறதுனால வெந்துருச்சு. நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம்.
நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். போங்க. நம்ம இதை மடிச்சு விட்டுக்கலாம். masala dosa ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம்.
masala dosa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.